Hello all of you, good evening, மாலை வணக்கம். இன்னைக்கு வந்து முழங்கால் மூட்டு வலி இருக்கிறவங்க, இல்லாதவங்க, வராமல் போகணுன்னா இல்லாதவங்க, மூட்டு வலியே முழங்கால் மூட்டு வலி வராமல் போகணுன்னா அவங்களும் செய்யலாம், மூட்டு வலி இருக்கவங்களும் செய்யலாம். ஒரு மாதம் ரெண்டு மாதம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக சரியாகும். சிம்பிளாக பயிற்சி, என்னென்ன பயிற்சிங்கிறத அழகாக சிம்பிளாக சொல்லித்தரேன், இதை பண்ணுங்கள். இதான் வந்து முழங்கால் மூட்டு வலி சரியானதுக்கான பயிற்சிகள். ஓகேங்களா? முதல்ல இந்த மாதிரி ஒரு கட்டில், ஒரு சேரு, ஓகேங்களா, ஒரு தெரபேண்ட் ஆன்லைனில் கிடைக்கும், வச்சுக்கோங்க. சின்ன பில்லோ, இல்லைன்னா ஒரு பெரிய பில்லோ, ஒரு பில்லோ வச்சுக்கோங்க. ஓகே, இது ஆன்லைனில் கிடைக்கும். வெயிட் கப் ஒன் கேஜி, சரிங்களா? ஒரு மாதத்துக்கு ஒன் கேஜி, அடுத்த மாதம் ரெண்டு கேஜி ஆன்லைனில் இதை வாங்கி வச்சுங்க. எப்பவுமே வீட்டில் இருந்தால் நல்லது, சரிங்களா? எக்ஸசைஸ் பண்ண ஆர்வம் இருக்கும். ஒரு சின்ன டர்க்கி டவல், அந்த துண்டு எடுத்துக்கோங்க. Okay, please all collect the materials. One pillow, small pillow, any pillow, this pillow, and height of the chair, height chair or couch. This is need. Okay, simple exercise. Okay, first uh, lying down. Okay, காலை நீட்டி போட்டு படுத்துட்டும் பண்ணலாம். ஓகேங்களா? உட்காந்துட்டும் பண்ணலாம். நல்லா காலை நீட்டி வச்சுக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி தலையாணி இல்லைன்னா துண்டு, ஓகேங்களா? எது வேணாலும் நீங்கள் கீழே வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்படி. ஓகே, இப்போ இதை வச்சுட்டு முழங்காலுக்கு நேராக கீழே வச்சுக்கணும். ஓகே, நல்லா முழங்காலால் இந்த தலையாணி அழுத்துனீங்கன்னா படுத்துட்டும் பண்ணலாம். வயசானவங்களாம் படுத்துகிட்டே பண்ணுங்க. முழங்காலுக்கு தலையாணி வச்சு அழுத்தி பத்து எண்ணணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து விட்டுறணும். இந்த மாதிரி பத்து முறை. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து, பத்து முறை செய்யுங்க. பத்து செகண்ட் நிறுத்தி பத்து முறை. இது சிம்பிள் எக்ஸசைஸ். ஓகேங்களா? இதையே தலையாணியோ இல்லை டவலை வந்து குதிகாலுக்கு கீழே, இது வந்து தொடையுடைய குவாட்ரிசெப்ஸ், அது ஒரு பெரிய சத உடம்புல இது நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். சரிங்களா? இதை வந்து குதிகால் கடியில் அந்த தலையணையோ இல்லை துண்டையோ உருட்டி வச்சு குதிகால் கீழே வச்சுட்டு அந்த குதிகாலால் குதிகால் கீழே வந்து அந்த தலையணை அமுத்துனீங்கன்னா தொடையுடைய பின்பகுதி ஒர்க் ஆகும். ஹாம்ஸ்ட்ரிங்ஸ் அதை ஒர்க் ஆகும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது விட்டுறணும். திரும்ப அழுத்தணும். குதிகால் மட்டும் தான் அழுத்தணும், முட்டி அழுத்தக்கூடாது. குதிகாலால் கீழே தலை அந்த தலையணி அந்த துண்டை அழுத்தணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இது வந்து தொடையோட பின் சதை ஹாம்ஸ்ட்ரிங் வந்து ஸ்ட்ரென்த் ஆகும். சரிங்களா? சிம்பிள் பயிற்சி தான் அது. ஓகே, இந்த ரெண்டு எக்ஸசைஸும் பத்து பத்து முறை செய்யுங்க. அடுத்தது ஒரு சேர் ஹைட்டாக இருக்கணும். கட்டில் கொஞ்சம் ஹைட்டாக இருந்தால் கால் கீழே படாமல் இருந்தால் எஃபெக்ட் அதிகம். இந்த மாதிரி ஒரு சேர் நல்லா ஹைட்டாக இருக்குது, சேரில் உட்காந்துக்குங்க. உட்காந்துட்டு சிம்பிளாக ஓகே, நல்லா ஹைட் சேரில் உட்காந்து கால் கீழே படாது. இது கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா ஹைட்டாக இருக்கிறதுல சரி, ஓகேங்களா? இப்போ வந்து உட்காந்து காலை நல்லா டெம்பராக தூக்கி பார்த்து இப்படி இழுத்துட்டு நல்லா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து விட்டுறணும். கொஞ்சம் ஹைட்டாக இருந்தால் என்ன எஃபெக்ட் இருக்கும், சேர் ஒன்றா ஹைட்டாக இருக்கிறதுக்கு இதாக இருக்குது. ஓகேங்களா? இதை பத்து முறை செய்யுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து கட்டில் உட்காந்து பண்ணணும். இது பத்து முறை செய்யுங்க, பத்து செகண்டு. ஓகே, காலைல சாயந்தரம் ஒரு அரை மணி நேரம் பொறுமையாக கால் மணி நேரம் இருபது நிமிஷம் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்த எக்ஸசைஸு இந்த மாதிரி வெயிட்டு ஆன்லைனில் ஒரு கேஜி ரெண்டு கேஜி வாங்கி வச்சுங்க. எப்பயுமே உடம்பு எக்ஸசைஸ் பண்ண ஆர்வம் இருக்குங்க. எவ்வளோ செலவு பண்ணுறோம், அது முந்நூறுரூவா ஐநூறுரூவா தான் வரும். ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் கிடைக்கும். Weight cuff one K G two K G. ஒரு மாதம் வெயிட் ஒரு கேஜியில் பண்ணுங்கள், ரெண்டாவது மாதம் ரெண்டு கேஜியில் பண்ணுங்கள். கணுக்காலில் கட்டிக்கங்க. ஓகேங்களா? இது வந்து weight cuff, ankle weight cuff மாதிரி சொல்லுவாங்க. ஓகே, இதை கணுக்காலில் கட்டிட்டு முதல்ல சாண்ட் பேக் வச்சு கட்டுவோம். இப்போலாம் இல்லை, அட்வான்ஸாக போயிட்டே இருக்கல உலகம். ஓகே, இது ஆன்லைன் ஈஸியாக அவைலபிளாக கிடைக்கும். ஓகேவா? இதை நீங்கள் இந்த மாதிரி நல்லா கவுச்சி கட்டில் இல்லை சேரில் உட்காந்துட்டு இப்போ வெயிட் ஒரு கேஜி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும். முட்டி வலி, முழங்கால் முட்டி வலி. அப்போ வந்து மசில் ஸ்ட்ராங் ஆகும்போது நல்லா வலி குறைஞ்சிரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து முறை செய்யணும். சரிங்களா? இது வெயிட் கப்போடு பண்ணுறது. இதையே இந்த டவலு இல்லைன்னா இந்த துண்டு வச்சிருக்கிற பெரிய துண்டு மடிச்சு இதை வந்து ரெண்டு காலுக்கு இடையில இப்படி வச்சு ரெண்டு தொடையால் நசுக்குன்னா அந்த தலையை நசுக்கும் போது தொடையோட உள் சதை ஸ்ட்ரென்த் ஆகும். அழுத்திக்கிட்டே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து விட்டுறணும். திரும்ப நசுக்கணும். ரெண்டு தொடையால் நசுக்கும் போது தொடையோட உள் சதை ஸ்ட்ரென்த் ஆகும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து விட்டுறணும். ஆன்லைனில் தெரப்பண்ண வாங்கியிருக்கோம்ல, இதை கூட இப்படி வச்சுட்டு நல்லா கட்டிக்குங்க. சும்மா லைட்டாக டைப் பண்ணிக்கோங்க. இல்லை டவல் வச்சும் கட்டிக்கலாம். அது கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் வாங்க முடியல அப்படின்னா டவல் வச்சே பண்ணலாம். துண்டை போட்டு கட்டிக்கலாம். நேராக வந்துட்டு நல்லா விரிக்கணும். ரெண்டு காலை அகட்டும் போது தேரா பண்ணால் எலாஸ்டிக் வலிக்காது. துண்டு தான் கொஞ்சம் இதாக இருக்கும், இது நல்லா ஈஸியாக இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது தொடையுடைய வெளிப்பகுதி சதை ஸ்ட்ரென்த் ஆகும். எப்பயுமே தொடையுடைய முன் பின் ரெண்டு உள்பக்கம் பண்ணாவே ரொம்ப நல்லது. முட்டு வலி சீக்கிரம் குறையும். அதுதான் சாட்டி சீக்கிரட். இது என்னன்னா நிறைய பேர் தொட முன்ன மட்டும் பண்ணுவாங்க, அது நாலு பகுதியும் பண்ணணும். அதுதான் எக்ஸசைஸ். கவுந்து படுத்து நம்ம இதுக்கு கான்ஸ்டிக் சொல்லி கொடுத்தாங்க, அதே தான். திரும்ப ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து இந்த மாதிரி பத்து முறை செய்யுங்க. ஓகேங்களா? இதுதான் தெரபேண்ட் எக்ஸசைஸ். ஓகே, அடுத்தது இதே எக்ஸசைஸு கவுச்சில் படுத்துக்கிட்டு பண்ணலாம் நீங்கள். ஓகே, குப்புறைக்கு படுத்து பண்ணீங்கன்னா இன்னும் இந்த தொடசதை பயங்கர ஸ்ட்ரென்த் ஆகும். சரிங்களா? நல்லா குப்புறைக்கு படுத்துட்டு நல்லா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து எயிட்டோட பண்ணுறீங்க. ஓகே, இந்த மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பத்து செகண்ட் நிறுத்தி நிறுத்தி பண்ணுங்க, அப்போ தான் எஃபெக்ட். இந்த நீங்கள் ஒரு ஃபிசியோதெரப்பியோ ஒரு ஆர்த்தோ டாக்டர் பார்த்து கன்சல்ட் பண்ணி பண்ணலாம். முட்டி வலி இருக்கவங்க இந்த எக்ஸசைஸ். சரிங்களா? இது யார் வேணாலும் பண்ணலாங்க. முட்டி வலி இருக்கவங்க கண்டிப்பாக இந்த எக்ஸசைஸ் பண்ணால் வித்தின் ஒன் மந்த் டூ மந்த்தில் கண்டிப்பாக முட்டி வலி சரியாயிடும். சரிங்களா? இதான் முழங்கால் மூட்டு வலி சரியாகிறதுக்கான பயிற்சிகள். சிம்பிளாக என்னென்ன சொல்லி கொடுத்தேன்? படுத்துக்கிட்டு கால் நீட்டி போட்டு முழங்கால் கீழே பில்லோவோ அந்த துண்டை வச்சு அமுத்தி பத்து செகண்ட் வச்சு பத்து முறை. மொதல் மாதம் பத்து பத்து முறை, ரெண்டாவது மாதம் இருபது ஆக்குங்க. கணுக்காலுக்கு அடியில் துண்டு வச்சு எல்லாம் தலையணை வச்சு அழுத்தி வரும்போது பின் சர்வீஸ் பண்ணணும் ஸ்டிக். அது பத்து செகண்ட் ஹோல்ட் பண்ணி ரெண்டாவது. மூணாவது சேர் வச்சு உட்காந்து வெயிட் இல்லாமல் பண்ணோம், வெயிட்டை கட்டிக்கிட்டு பண்ணோம். குப்பரைக்கு படுத்து வெயிட்டு ஹாம்ஸ்ட்ரிங்ஸ் வரைக்கும் மடக்கி நீக்கணும். அடுத்தது இங்கே தலையணை வச்சு டைட் பண்ணி பண்ணணும். அடுத்து டைஅப் பண்ணி பண்ணணும். மொத்தம் நாலு எக்ஸசைஸ் தாங்க மெயின். ஓகே, படுத்துக்கிட்டு நேராக பண்ணால் கவுத்து போட்டோம். இது நாலு பகுதி சதைக்கும் நாலு எக்ஸசைஸ் தான் வரும். சரிங்களா? ஸ்ட்ரென்த் இது பண்ணுங்க, கண்டிப்பாக சரியாகும். ஓகே, டவுட்னாலும் கமெண்ட் பண்ணி கேளுங்க. ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Dharvin Physio. Thank you very much.